எல்லோருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கடல மாவு சாம்பார். அதாவது வந்து இட்லி தோசைக்கு ஏற்ப கடல மாவு சாம்பார் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து பெரிய வெங்காயம் 3 சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 4-5 கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம், முழுசாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஒன்றா பாதி நசுக்கியும் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இதை வந்து அப்படியே முழுசாக எடுத்திருக்கேன். இஞ்சி கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகா வந்து 4 எடுத்து வச்சுருக்கேன், வர மிளகா. தக்காளி வந்து பழுத்த பழமாக ஒரு 4 தக்காளி, இது சின்னதுன்றதுனால நான் 4 எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. தக்காளி போடுற அளவுக்கு சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கடல மாவு சாம்பார் இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரம் சூடானதும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காஞ்சி மிளகாயை வந்து போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சி, பூண்டு, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். எங்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்படி இல்லாட்டி பெரிய வெங்காயமே கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வதங்குறதுலேயே நம்ம வந்து தூளுப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பாருக்கு அப்படியே இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தக்காளி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு முன்னாடி இதில் மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க கடல மாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாத்திரத்தை வந்து நம்ம அலசி ஊற்றிக்கலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணியாட்ட கரைச்சி நம்ம தண்ணியாட்ட ஊற்றினா தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். கெட்டியாக இருந்தால் சாம்பார் வந்து ஒரு மாதிரி வத வதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்தது வந்து சாம்பார் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சாம்பார் தூள் போடுங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் கொதிச்சதுன்னா அருமையான சாம்பார் ரெடி. இட்லி தோசை இதுக்கு வந்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். வெயிட் பண்ணுங்கள், சாம்பார் கொதிக்கிட்டோம். அருமையான சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இட்லிக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
நாம் வந்து இப்போ கடல மாவு சாம்பார் செஞ்சுட்டோம். எப்படிக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.